செவ்வாய் என்பது இன்னும் கொஞ்சம் உறுத்தி கொண்டே இருக்கிறது மக்களுக்கு. நான் ஒரு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும். என்னென்னு கேட்கணும், நீங்கள் நான் சிந்திச்சு பாருங்கள். குழந்தை பிறக்குது, பிறந்தவொடனே அந்த பதினோராவது நாள் வந்து அந்த புண்ணியாதனம்னு வந்து தீட்டு கிடைக்கிறோம். அன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோமா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அந்த குழந்தைக்கு வந்து முதல் சோறு விடுறோம், கொடுக்குறோம், அன்னப்பிரசனம்னு. அன்றைக்கி வந்து செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோமா? அன்றைக்கும் பண்ணுறதில்லை. அப்புறம் மொட்டை அடித்து காது குத்துறோம், அன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோமா? அன்றைக்கும் பார்க்கறது இல்லை. அந்த குழந்தைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், அன்றைக்கி நாள் செவ்வாய் தோஷம்னு நினச்சி பார்க்குறோமா? அன்றைக்கும் பார்க்கறது இல்லை. சரி, அந்த பொண்ணு வந்து பூ போயிடுது, பெண்ணாக இருந்து அவள் வயதுக்கு வருகிறாள் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஐயோ இன்னைக்கு வந்து செவ்வாய் இது செவ்வாய் தோஷம் இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் நம்ம பார்க்கறது இல்லை. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், அன்றைக்கி என்ன பண்ணுறோம்? நல்லா சரியான மு முகூர்த்த நாளாக இருக்கின்றதா தான் பார்க்குறோம். ஆனால் வந்து அன்றைக்கி செவ்வாய் தோஷம் இருக்குதான்றதை நம்ம பார்க்கறது இல்லை. அதே மாதிரி முத முதல்ல வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோமா? அதுவும் பார்க்கறது இல்லை. என்ன என்ன விஷயம், ஏன் இதெல்லாம் பார்க்காம திருமணம் அப்படின்னு வரும்போது மட்டும் போய் செவ்வாய் தோஷத்தை பார்க்குறீங்க? என்ன கான்செப்ட் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து தாம்பத்தியம் நல்லா இருக்கணும்னு. இது தவறு. செவ்வாயை நிர்ணயம் வைத்து செவ்வாயை அடிப்படையாக நிர்ணயித்து அதனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்தியம் சரியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அது அந்த கான்செப்டே தப்பு. அதுக்கு செவ்வாய் வந்து வெறும் இரத்தக்காரகன் தான். அது இருக்கும்போது அதை வச்சுட்டு எப்படி நீ வந்து ஒரு ப ஒரு ப பெண்ணுடைய இல்லை ஆணுடைய தாம்பத்தியத்தை பற்றி நீ வந்து நிர்ணயிக்க முடியும் என்பதை யோசித்து யோசிக்க வேண்டும். சரி, அப்படியே நீங்கள் யோசனை பண்ணாலும் ஏன் நீங்கள் ப ஒரு நாளைக்கு பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் எத்தனை எத்தனை இது ஆறு லக்னத்தில் வரும்பொழுது ஆறு பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். அப்போ வந்து சுமாராக ஒரு ஒரு நாளைக்கு ஆறு பேருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து நிறைய பேர் லட்சக்கணக்காக பிறக்கிறாங்க, ஒரு ஆறு பேர் வந்து பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டாலுமே இத்தனை வருஷத்தில் வந்து அந்த ஆறு பேர்களுக்கும் அந்த ஆறு நபர்களுக்கும் திருமணம் ஆவது சாத்தியக்கூறவே இல்லாமல் இருந்ததா? இந்த இது வந்து ஏன் நைன்டீன் செவன்டி எயிட்டுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ ஏன் வந்தது அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொன்னால் செவ்வாய் தோஷம் பொருத்தி பார்த்து எல்லாம் நாலு செவ்வாய் எட்டு செவ்வாய் ப பொருத்தம் பார்த்து நடந்த திருமணங்கள் எத்தனை திருமணங்கள் சக்ஸஸ்ஃபுல்? இன்றைக்கி வந்து இன்றைக்கி விவாகரத்து கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே வாங்கி பார்க்கலாம். சாம்பிள் வாங்கி அவங்களுக்கு இவங்களுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் பக்காவாக செவ்வாய் செவ்வாய் தோஷம் இருக்கும். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுன்றது இருக்கும். ஆனால் ஏன் விவாகரத்து? செவ்வாய் தோஷம் அங்கே எங்கே போனது? செவ்வாய் தோஷத்தை பார்த்து நீங்கள் பொருத்தம் பண்ணீங்களே, அது எங்கே போனது? அப்போது செவ்வாய் தோஷத்துக்கு இந்த கான்செப்டுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். அப்போது என்ன பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் தோஷத்தை என்ன கான்செப்டுக்காக சொல்கிறாங்கன்னா தாம்பத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாம்பத்திய வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும், அப்போ தான் செவ்வாய் தோஷம் இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணுங்களுக்கு வந்து போய் ஜாதகத்தை கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் தூக்கி போட்டுறது.
என்னமோ அந்த பொண்ணு வந்து என்னமோ பயங்கர பாவப்பட்ட ஜென்மம் மாதிரியும், அவளுக்கு திருமணமே ஆகக்கூடாதுன்ற மாதிரியும், அவளுக்கு வந்து இந்த இந்த தாம்பத்தியத்தில் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரியும் ஜீரோ மாதிரியும் பண்ணி தூக்கி கொண்டு போய் போட்டுடுறாங்க. அப்படி எத்தனை பெண்களுடைய கண்ணீரை நாம் பார்த்திருக்கோம். ஸோ இந்த கான்செப்டே தப்பு. என்ன ஆக்சுவலாக பார்க்கணும் தாம்பத்தியத்துக்குன்னா, எல்லா பொருத்தத்தையும் பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாங்க? தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வசிய பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ராசி அதிபதி வசிய பொருத்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் எல்லாம் பார்த்து கடைசியாக யோனிக்கு வராங்க. பத்து பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் கரெக்டாக இருக்குன்றாங்க. இந்த யோனி பொருத்தத்தை வைக்கிறாங்க. என்ன என்ன யோனி பொருத்தமும் செவ்வாய் தோஷமும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்டடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷத்தை சொல்கிறதே அவங்க வந்து இந்த யோனி பொருத்தத்தை வச்சு தான் சொல்கிறாங்க, தாம்பத்தியம் சிறக்க வேண்டும் என்று. எப்படி நீங்கள் எதை வச்சு எதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த யோனி பொருத்தத்தை பார்க்குறீங்க? என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உதாரணமாக உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து ஆண் கீரி மிருகம் அப்படின்றாங்க. அப்புறம் ரேவதி நட்சத்திரத்துக்கு பார்த்தா பெண் யானைன்றாங்க. ரெண்டு பொருந்துன்றான். இதுதான் கான்செப்ட். உங்களுக்கு புரியுதா? இதுக்குள்ள ஒரு ஜாதகத்தில் தாம்பத்தியத்தில் ஒருதே வந்து யோனி பொருத்தத்துக்கு வரும்போது மிருகங்களை அடிப்படையாக வைத்து பண்ணிக்கிறாங்க. அது அந்த அந்த மிருகங்களை வைத்ததுக்கு காரணமே வேற, அந்த விஷயமே தெரியாது. அதனால் அதை வச்சுட்டு நீங்கள் பேஸ் பண்ணி மக்களை நீங்கள் இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குது எட்டு பொருத்தம் இருக்குது பாடுங்க அப்படின்றாங்க. இந்த யோனி பொருத்தம்ன்றது எதை வைத்து பார்க்க வேண்டும் என்றால், ஒரு ஜாதகம் அந்த ஜாதகியோ பிறந்த லக்னத்தினுடைய எட்டாம் இடத்தை வைத்து பார்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து சாதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சகத்தை வந்து விருச்சக ராசி எட்டாவது ராசி காலபுருஷ தத்துவப்படி. அப்போ அந்த எட்டாவது ராசிங்கிறது வந்து மர்மஸ்தானம். ஸோ அதை வச்சு தான் செவ்வாய் தோஷத்தை நம்ம நிர்ணயிக்கணும். ஆனால் இந்த யோனி பொருத்தம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்தினுடைய எட்டாம் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யோனியினுடைய இது இந்த கிரகம், அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன, அந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரனுடைய அதிபதி, அதனுடைய காரகத்துவம் என்ன, அந்த அந்த கிரகத்தினுடைய இயற்கை சுபத்தன்மை என்ன, இயற்கையான அசுபத்தன்மை என்ன, இதையெல்லாம் வச்சு பார்த்தாதான் உங்களுக்கு அந்த யோனி பொருத்தம்ன்றதை அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் தோஷத்தை வைத்து அல்ல. இந்த செவ்வாய் தோஷத்தை வச்சு பார்க்கும்போது இந்த யோனி பொருத்தத்தில் முக்கியமான விஷயம், நிறைய பெண்களுக்கு செவ்வாய் தோஷத்தை வச்சு கல்யாணம் இல்லைன்றாங்க. அடுத்தாப்புல நாகதோஷம் கடுமையாக இருக்குமா. என்னன்னு கேட்டால் ரெண்டில் கேது எட்டில் ராகு, ரெண்டில் கேது தான் முடியும். அதே மாதிரி தான் அஞ்சில் வந்து ராகு இருக்குதா, அப்போ கண்டிப்பாக குழந்தை குழந்தையே கிடையாது. அஞ்சில் கேது இருக்குதா, குழந்தையே கிடையாது. அஞ்சில் சனி பகவான் இருக்காரா, குழந்தையே கிடையாது. இப்போ ரெண்டில் கேது இருக்குது, எட்டில் ராகு இருக்கா, ஐயோ தாலி தாலி ஒன்று மாங்கல்ய ஸ்தானத்தில் போய் ராகு இருக்கார். அப்போது கடுமையான தோஷமாக நாகம். எல்லா கோயிலில் இருக்க நாகத்துக்கெல்லாம் போய் நீ கும்பிட்டு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு வா, அதில் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசு ஆகும், அப்போ தான் தோஷம் போகும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணு. இது ஒரு கான்செப்டாக வச்சுருக்காங்க. என்ன கான்செப்ட்னே தெரியல. ரெண்டில் ராகு இருந்து கேது இருந்து எட்டில் ராகு இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண அளவை விட அதிகமான அளவிலே தாம்பத்தியத்திலே ஈடுபாடு இருப்பாள். அப்போது அதுக்கு ஈக்குவலான ஒரு பையனை வந்து ஜாதகத்தை அதுக்குள்ளான ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து இணையுங்கள் என்பதுதான் இது முக்கியமான விஷயம்.
அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நாகத்தை கொண்டு வந்துடுவாங்க எங்கள் உள்ள நாகதோஷம், சர்ப்பதோஷம். அதை வேற இன்னொரு மக்கள் இருக்காங்க, கால சர்ப்ப யோகம், கால சர்ப்ப தோஷம்னு. மக்கள் வந்து இப்போ தெளிவாக இருக்கிறாங்க, எது எது கரெக்டு எது சரியில்லைன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எட்டில் ராகு இருந்தால் என்னங்கன்னா மேக்ஸிமம் அந்த பொண்ணுன்னு கோவம் வரும், சண்டை வரும். இப்போ வந்து தொலைபேசியில் பேசினாங்களே, இது வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட ஜாதகத்தை இவங்க பொருத்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக அந்த இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி அப்போ வந்து அதனுடைய தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய சம அளவு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இணைக்க வேண்டும் என்பதுதான் இந்த செவ்வாய் தோஷத்தையும் நாகதோஷத்தினுடைய முக்கியமான கான்செப்ட். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னு தள்ளுறது, அது ரெண்டில் வந்து கேது எட்டில் ராகு இருக்குன்னு தள்ளுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடியதுனால பெண்களுடைய வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரிந்து எத்தனையோ பெண்கள் திருமணமாகி மூணு மாசத்துல இந்த சின்ன விஷயத்தினால டைவர்ஸுக்கு போனவங்க இருக்காங்க. அதாவது மூணு மாசத்துல அம்மா வீட்டுக்கு போனவங்க இருக்காங்க. திருப்பி கேட்டால் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கேட்கும்போது பார்த்தோன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு உண்மையை சொல்லும், அந்த சரியாக ஒத்து வரல அப்படின்றத வார்த்தையை சொல்லும். சரியான நேரத்திலே நீங்கள் வந்து திருமண வாழ்க்கை திருமணத்தை வந்து சரியாக நேரத்திலே அதில் உள்ள கர்ம நட்சத்திரத்தினுடைய தோஷங்களை விலக்கிவிட்டால் கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். பன்னிரெண்டு வயது ஆனவன், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் ஜாதகத்தை நன்றாக அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு நீங்கள் அதில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்துவிட்டு வழிபாடுகளை செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு திருமணம் என்ற வாழ்க்கைக்குள்ளே உள்ளே என்டர் பண்ணீங்கன்னா இந்த திருமணம் என்கின்ற ஆயிரங்காலத்து பயிர் நன்றாக செழித்து இருக்கும்.